வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote shopping app. இந்த ஆப்பு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் போய் செக்அப் பண்ணி பாருங்கள்.
காளையினுடைய உரிமையாளர்களும் அஞ்சூர் நாடு.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற
Okay, your time start now.
அன்பு சொந்தம் வில்லேஜ் பேஸ் அன்பு தம்பிக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் KMA Siva குட்டியின் ராமு காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி அரிய நாச்சியம்மன் மத யானை குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK media அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியில் களமாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் KMA Siva குட்டியின் ராமு காலை. அண்ணே சப்ஜூட் அண்ணே உட்காந்துக்குங்கண்ணே, இப்ப மாட்டு மேல தவக்கூடாது, கவனமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தகனி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற நாச்சத்தம்பன் ரேடியோசனுடைய உரிமையாளர் ஆண்டி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்பட இருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
திருப்புவனம் புதூர் KMA Siva குட்டியின் ராமு காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி அரிய நாச்சியம்மன் மதயானை குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார். சீட்டியர்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த கடுமை போட்டியிலே பரிசுத்தவனை அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. சிறப்பாக விளையாடிய திருப்புவன நாளூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சி மதையானை.